2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஒரு செய்தி தினம் தினம் பேசப்பட்டுக்கிட்டே இருக்குங்க. ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற நபர் போதைப் பொருட்களை கடத்திட்டு வந்து தமிழ்நாட்டில் விற்பனை பண்றாரு, தமிழ்நாடு இதுக்கு ஒரு ஹப்பா மாறிட்டு இருக்கு, அதுக்கு கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணுது, ஏன்னா அவர் திமுக இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பல்வேறான செய்திகள் வந்த வண்ணம் இருந்துட்டு இருந்துச்சு. போதைப் பொருள் கடத்தல் விஷயத்துல ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற தயாரிப்பாளர் கைது பண்ணி சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து தான் இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் வந்த வண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த கேஸ்ல தான் இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்குது. அதாவது இவருடைய கேஸை விசாரிச்ச NCB அதிகாரியான ஞானேஸ்வர் சிங்க அவருடைய சொந்த ஊருக்கு திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. இந்த விஷயம் தான் இப்போ பேசு பொருளா மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜாஃபர் சாதிக் கைது விஷயத்தை தொடர்ந்து இந்த ஞானேஸ்வர் அவர்கள் பல்வேறு விஷயங்களை பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. இவர் சொல்றது எல்லாமே அரசியல் நோக்கம் கொண்டதா இருக்குது அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளரான BR Aravindakshan அவர்கள் அப்போதிலிருந்து பதிவிட்டு வராரு. சோ இப்ப இந்த அதிகாரியை மாத்தி இருக்கிறதன் மூலமா அவர் சொன்ன விஷயங்கள் உண்மையா மாறி இருக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் ஏற்பட்டிருக்குது. ஜாஃபர் சாதிக்கை எப்ப கைது பண்ணாங்களோ அப்போதிலிருந்தே அரவிந்தாக்ஷன் அவர்கள் பல்வேறு கேள்விகளை முன் வச்சிட்டு இருக்கிறாரு. அதுல குறிப்பா மார்ச் 2ஆம் தேதி அவர் போட்ட ட்வீட்ல போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்துல ஜாஃபர் சாதிக் பத்தி பல்வேறு நபர்கள் பல்வேறு விஷயங்கள் பேசிட்டே இருக்கிறாங்க, எங்கிருந்து இவங்களுக்குலாம் இந்த தகவல் கிடைக்குதுன்னு தெரியல, அதெல்லாம் நினைச்சா ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொல்லி உண்மையாலுமே NCBக்கு இந்த போதைப் பொருள் நெட்வொர்க்கை முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லி நோக்கம் இருந்தா இந்த ஆபரேஷனை ரகசியமாவே செஞ்சிருப்பாங்க. ஆனா இப்ப வரைக்குமே கடத்தப்பட்ட பொருள் குறித்தோ இல்ல அது யாருக்கு அனுப்பப்பட்டது அப்படின்னோ இல்ல யார் அதை ஆர்டர் பண்ணாங்க அப்படின்னோ இந்த பொருள் எந்த லேப்ல தயாரிக்கப்பட்டது அப்படின்னோ இல்ல எத்தனை கோடி மதிப்புல வர்த்தகம் நடந்தது அப்படின்னு இதை பத்தி எந்த ஒரு தகவலும் அதிகாரப்பூர்வமா வெளியிடப்படவே கிடையாது. சோ இப்படி எந்தவித தகவலும் அதிகாரப்பூர்வமா வராத சமயத்துல எப்படி பலரும் இந்த விஷயத்தை பத்தி பேசுறாங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து தான் மார்ச் 9ஆம் தேதி அவரு முக்கியமான ட்வீட் ஒன்று போடுறாரு. அதாவது ஜாஃபர் சாதிக் விஷயத்துல தேசிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அரசியல் பண்றாங்களோ அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருந்தாரு. ஏன்னா ஜாஃபர் சாதிக்கு NCB பிப்ரவரி 23, 2024 அன்னைக்கு சம்மன் வழங்குறாங்க. அதை தொடர்ந்து 26ஆம் தேதி ஆஜராக சொல்லி உத்தரவிடுறாங்க. ஆஜராகாத காரணத்தினால 28ஆம் தேதி ஜாஃபர் சாதிக்கோட வீட்டுக்கு பூட்டி சீல் வைக்கிறாங்க. அடுத்த நாள் அவருடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் முடக்கப்படுது. அடுத்த நாள் ஜாஃபர் சாதிக் கென்யாவுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி NCB தகவல் வெளியிடுறாங்க. அடுத்த சில தினங்கள்ல இவரை தேடக்கூடிய நபரா அறிவிச்சு லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கிறாங்க. சோ எப்பவுமே இல்லாத அளவுக்கு NCB இப்படி கடுமையா உழைக்கிறத பார்த்தா சந்தேகம் ஏற்படுது அப்படிங்கிற வகையில தான் இந்த கேள்வியில எழுப்புறாரு. அதை தொடர்ந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவலை கசிய விட்டு இந்த விவகாரத்தை தொடர் பேசு பொருளாக வச்சிருக்க வேண்டும் அப்படிங்கறதுல NCB மிகுந்த கவனத்தோட செயல்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அது எந்த வகையில சொல்றாருன்னா, உண்மையை பார்க்கும்போது 15/2/24 தேதி டெல்லியில 50 கிலோவுக்கு போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்படுது. 23ஆம் தேதி பிப்ரவரிக்கு தான் ஜாஃபர் சாதிக்கு சம்மன் வழங்குறாங்க. ஆனா உண்மை என்னன்னு பார்க்கும்போது 21 பிப்ரவரி அன்னைக்கு சென்னையில நடந்த மங்கை திரைப்படத்தோட ட்ரைலர் வெளியீட்டு விழால ஜாஃபர் சாதிக் பங்கேற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அதுக்கான ஆதாரத்தை இணைச்சிருக்கிறாரு. சோ ஜாஃபர் சாதிக் விவகாரத்தை அரசியல் ரீதியான பிரச்சனையை கொண்டு செல்ல திட்டம் தீட்டப்பட்டு நேரட்டிவை பிரமாதமாக செய்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. NCBயோட டெபுட்டி ஜெனரலா இருக்கிற ஞானேஸ்வர் சிங் அவர்கள் ஜாஃபர் சாதிக்க மார்ச் 9ஆம் தேதி நாங்க கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி டெல்லியில கொடுத்திருக்கிற பேட்டி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அரசியல் ரீதியானது. அதாவது NCBயால லுக் அவுட் நோட்டீஸ் வெளியிட்டு தேடப்பட்ட வந்த நபர் டெல்லியிலேயே கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. எங்கே எப்படி கைது செய்யப்பட்டாரு, இங்க எத்தனை நாட்களா பதுங்கி இருந்தாரு, யார் ஜாஃபர் சாதிக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க அப்படின்னு இது போன்ற தகவல்கள் யாருக்குமே தெரியாது, தெரியப்படுத்தவும் மாட்டாங்க. ஜாஃபர் சாதிக்க மார்ச் 9ஆம் தேதி அன்னைக்கு தான் டெல்லியில கைது செய்யப்பட்டதா என்சிபியோட டிடிஜியா இருக்கிற ஞானேஸ்வர் அவர்கள் கூறுவது உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு அப்பவே சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து அவர் என்ன கேள்வி முன் வச்சிருந்தாருன்னா, எந்த மாநிலத்துல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டதோ அதே டெல்லியிலேயே கைது நடக்குது அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுவும் கைது செய்யப்பட்ட அன்னைக்கு விசாரணை முடிவடையாத நிலையிலேயே எக்கச்சக்கமான விவரங்களை பத்திரிகை செய்தியாக ஞானேஸ்வர் சிங் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி என்சிபி அதிகாரிகள் இப்படியெல்லாம் விரிவான பேட்டியை கைது நடந்த அன்னைக்கே தெரியப்படுத்துனது கிடையாது. அதாவது கைது செய்யப்பட்ட நபரை சட்டப்படி கஸ்டடி எடுக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையுமே ஞானேஸ்வர் சிங் அவர்கள் வெளியே சொல்லிட்டு இருக்கிறாரு. புலனாய்வு ஏஜென்சியோட வழக்கமான நெறிமுறைகளுக்கு மாறா ஜாஃபர் சாதிக் எந்த கட்சியை சேர்ந்தவர், என்ன பொறுப்புல இருந்தார் அப்படிங்கிற விவரங்களை சொன்னது அப்படிங்கிறது அப்பட்டமான அரசியல் உள்நோக்கம் கொண்ட செயல் அப்படின்னு சொல்லி அப்பவே சொல்லியிருந்தாரு. அதோட போதை மருந்து விற்பனை மூலமா கிடைச்ச பணத்தை வச்சு மங்கை திரைப்படம் எடுக்கப்பட்டதா சொல்லி தெளிவாக சொல்றாரு. கைது செய்யப்பட்ட சில மணி நேரங்கள்ல பிரஸ் மீட்ல இப்படி தீர்மானிக்கப்பட்ட தகவல்களை வெளியிடுறது ரொம்ப வினோதமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ இவர் சொல்ற தகவல் படி பார்த்தா ஜாஃபர் சாதிக்க 9ஆம் தேதி கைது பண்ணல போல, இதுக்கு முன்னாடியே கைது பண்ணி இல்லீகலா போலீஸ் விசாரணையில வச்சு அதன் மூலமா விசாரிச்சு இப்படி வெளியே சொல்லிட்டு இருக்காரு போல அப்படிங்கிற சந்தேகத்தை முன் வச்சிருந்தாரு. சோ சட்டப்படி விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மாறா என்சிபியோட நடவடிக்கைகள் அரசியல் ரீதியா உள்நோக்கத்தோட இருக்கிறது மிக வெளிப்படையாவே தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தேர்தல் நெருங்கிறதால தமிழ்நாட்டை போதைப் பொருள் ஹப்பாக சித்தரிக்க பகிரங்கமாக முயற்சிக்கிறார்கள், அதுக்கு என்சிபியோட டிடிஜி ஞானேஸ்வர் சிங்கும் உதவி செய்யறாரோ அப்படிங்கிற சந்தேகம் வலுவாக எழுகிறது அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தாரு. ஆக இவர் யார் மேல சந்தேகம் எழுப்பியிருந்தாரோ அந்த ஞானேஸ்வர் சிங் தான் இன்னைக்கு அந்த விசாரணையிலிருந்து திரும்ப பெறப்பட்டிருக்கிறாரு. அந்த பதவியிலிருந்து திரும்ப பெறப்பட்டு அவரே சொந்த மாநிலத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறாரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கு இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்துல ஜாமீன் வழங்கியிருந்தாங்க. எதுக்காக தெரியுமா ஜாமீன் கொடுத்தாங்க? வெவ்வேறு மெயில்களை பயன்படுத்தி தான் இந்த பரிவர்த்தனை நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி கோர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த வெவ்வேறு மெயில்களுக்கும் ஜாஃபர் சாதிக்கும் என்ன தொடர்பு இருக்குது, அவர் இந்த மெயில்களை வச்சு எங்கெங்க கான்டாக்ட் பண்ணாரு, அதன் மூலமா என்ன வணிகம் நடந்தது அப்படின்னு சொல்லி எந்தவித ஆதாரத்தையுமே இந்த ஞானேஸ்வர் அவர்கள் கோர்ட்ல சப்மிட் பண்ண கிடையாது. சோ இதை தொடர்ந்து தான் ஜாஃபர் சாதிக்கு இந்த வழக்குல இருந்து ஜாமீன் கிடைச்சது. சோ இந்த விசாரணையில தான் முழுக்க முழுக்க ஃபெயிலியர் ஆயிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒருவேளை இதன் காரணமா தான் அவர் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. ஏன்னா கொடுத்த அசைன்மெண்ட்டை நீங்க ஒழுங்கா முடிக்கல, ஒழுங்கா இந்த விவகாரத்தை கையாளல அப்படின்னு சொல்லி தான் இவர் மாத்தப்பட்டிருக்கிறாரா அப்படின்னு தான் பல்வேறு நபர்களும் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. சோ இந்த செய்தியை பதிவிட்டிருக்கிற பத்திரிகையாளர் அரவிந்தாக்ஷன் அவர்கள் ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற நபருடைய கைதை மையப்படுத்தி தமிழ்நாடு என்ற மாநிலத்துக்கே எதிராகவும் தமிழ்நாடு காவல்துறை உயர் அதிகாரிகள் ஆதரவோடு தான் போதைப் பொருள் கடத்தல் நடப்பது போலவும் அரசியல் உள்நோக்கத்தோட செயல்பட்டு வந்த என்சிபியோட டிடிஜி ஞானேஸ்வர் சிங் ஐபிஎஸ் அவர்கள் மீண்டும் சொந்த மாநிலத்துக்கு திருப்ப அனுப்பப்பட்டார் அப்படின்னும், இணையதளத்துல சாதாரணமா தேடினா கூட கிடைக்கக்கூடிய விஷயங்களை கூட ஒரு மாச கால புலனாய்வுல கண்டுபிடிக்க முடியாத ஞானேஸ்வர் சிங் போன்ற அதிகாரிகள் என்சிபியில பணியாற்றியதே இந்த நாட்டின் மாபெரும் சாபக்கேடு அப்படின்னு சொல்லி காட்டமா பதிவிட்டிருக்கிறாரு. சோ இந்த அதிகாரியோட மாற்றம் அப்படிங்கிறது நமக்கு பல்வேறு விஷயங்களை திறந்து விட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜாஃபர் சாதிக் கைது நடந்தப்பவே இவர் சொன்ன தகவல்கள் எல்லாமே இவங்களாவே ஜோடிச்சாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. சோ அப்படி இப்படின்னு தோண்டி பார்க்கும்போது இப்போ முழுக்க முழுக்க அந்த ஞானேஸ்வர சுத்தியே அரசியல் இருக்கிறதா பார்க்க முடியுது. ஒரு விசாரணை அதிகாரியா அவசர அவசரமா பிரஸ் மீட் கொடுத்து அதில் பல்வேறு தகவல்களை சொல்லி இவருடைய கடத்தல் பணம் மூலமா தான் பல்வேறு வியாபாரங்கள் நடக்குது, படத்தை தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க இதுதான் நடைபெற்று இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நேரட்டிவை பில்ட் பண்ணி விட்டாரு. அதையும் தமிழ்நாட்டில் இருக்கிற சில கட்சிகள், குறிப்பா பாஜக கையில் எடுத்துக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பிரச்சாரம் எல்லாமே தேர்தலுக்காக தான் அப்படின்னு சொல்லி அப்பவே சொல்லப்பட்ட போதும் தொடர்ந்து அந்த பிரச்சாரம் முன்வைக்கப்பட்டுட்டே இருந்துச்சு. சோ இந்த நாடகம் எல்லாம் இப்ப அம்பலமாகி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே இந்த வழக்குல தகுந்த ஆதாரங்கள் இருந்தா ஞானேஸ்வர் அவர்கள் மாத்தப்படுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. சோ அவரால் வேலை நடக்கல அப்படின்னும் போது ஒன்றிய அரசு தானா அவரை பணியிட மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கறதான் இதுல இருந்து நம்ம புரிஞ்சிக்கூடிய விஷயமா இருக்குது. இது எந்தெந்த நிலைமைக்கு போகுது, இது என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம்.